ஜாக்கி அன்புக்கு அளவே இல்லை, அன்புக்கு அளவே இல்லை. செட்டு அங்கே இருக்கும் தண்ணி வர்றதுக்கு. ஒவ்வொரு வாய்க்காலுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். ஒரு செட்டு பாருங்க, இந்தா இருக்குது, இந்த பாருங்க அங்கே இருக்குது. ஒவ்வொரு வாய்க்காலுக்கும் ஒவ்வொரு இது செட்டு. இந்த அங்கே இருக்குது. ஜாக்கி வர்றான், போயிட்டு ரிட்டர்ன் வர்றான். அக்கா விட்டுட்டு போயிட்டோமேனு. ஜாக்கி விட்டுட்டு போக மாட்டான். பார்த்தீங்களா எவ்வளோ மரம், எப்பா எவ்வளோ மரம் வச்சுருக்குது எங்கள் அத்தை. இந்த இருங்க தென்னங்கெல்லாம் வச்சிருக்கு. ஜாக்கியை கூட்டிகிட்டு வந்து இப்போ நல்லா இதாக இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. ஜாக்கிக்கு வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்தது, விட்டுட்டு வந்திருக்கலாம். பிள்ளைய விட்டு வர மனசு இல்லை. அங்கே வந்ததுக்கப்புறம் தனியாக இருப்பான் ஜாக்கி. வாடா, அவ்வளோதான். இதுதான் எங்கள் பெரிய தோப்பு, எங்கள் அம்மாச்சி வீட்டு தோப்பு. அதான் பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ பெரிய தோப்பு பாருங்க. எங்கேருந்து வந்துட்டோம். முன்ன ஒரு தென்னை மரம், இது மாங்காய் மரம்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. இவ்வளோ பெரிய மாங்காய் மரம் இருந்துச்சு, வெட்டிட்டாங்க போல்.